ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி காமராஜர் நகர் உள்ள VGN school, அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு மெயின் ரோட் டச்சிலே ஒரு 1092 ஸ்கொயர் ஃபீட்டு CMD approved 26க்கு 42 காலி இடம் பார்க்க வந்துருக்கோம் பாருங்கள். அந்த வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. ரோடு ஒரு 30 அடி ரோடு. அந்த ரோடு பாருங்கள், நல்லா சூப்பர் ரோடு பார்த்துங்க. 30 அடி ரோட்டில் தான் ஒரு காலி இடம் 26க்கு 42 1092 ஸ்கொயர் ஃபீட்டு பார்க்க வந்துருக்கோம் பாருங்கள். மெயின் ரோடு டச்சில் இருக்குது. இந்த கமர்ஷியல் கடை வீடு அந்த மாதிரி கட்டிக்கலாம் பாருங்கள். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. காமராஜர் நகர் உள்ளே வந்தால் VGN school, Kamarajar Nagar ஒன்றாவது தெருவில். இந்த பாருங்கள், லேண்டை பார்க்க பாருங்கள். 26க்கு 42, 26 அடி ஃப்ரண்டேஜ். ரோடு வந்து ஒரு 40 அடி ரோடு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வீடு மத்தியில் தான் இருக்குது. கடைங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கடை மேலே வீடாக கட்டிக்கலாம் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், அந்த உள்ளே தான் லேண்டை பார்க்குறேன் பாருங்கள். 26க்கு 42 ரேட்டு வந்து 4700 ரூவா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட் ஓனர், நீங்கள் பேசிக்கலாம். 4700 ரூபா ரேட்டு. நல்லா சூப்பராக இருக்கிற இடம். ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸில் வந்து பார்த்துங்க. வண்டி ஒரு போக்குவரத்தில் தான் லேண்டு அமைஞ்சிருக்கு பாருங்கள். இப்படி போனால் உங்களுக்கு சேக்காடு, ஆவடி பட்டாபுரமில் சேக்காடு, அந்த இடத்துக்கு இப்படி போகலாம் பார்த்துங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க லேண்டு. நல்லா வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. மெயின் ரோட் டச்சு, பஸ் போகிற ரோடு. 4700 ரூபா ரேட்டு.